கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் பரிசுத்த மார்க்கு எழுதின நற்செய்தி நூல் 6ஆம் அதிகாரம் வசனங்கள் 7 முதல் 9 வரை. மார்க்கு 6:7-9. இயேசு பன்னிருவரையும் அழைத்து அசுத்த ஆவிகளை துரத்த அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்து, வழிக்கு பையையாகிலும் அப்பத்தையாகிலும் கச்சையில் காசையாகிலும் எடுத்துக்கொண்டு போகாமல் ஒரு தடியை மாத்திரம் எடுத்துக்கொண்டு போகவும் பாதரட்சைகளை போட்டுக்கொண்டு போகவும் இரண்டு அங்கிகளை தரியாதிருக்கவும் கட்டளை இட்டார். Jesus called to him the 12 and began to send them out two by two and gave them authority over the unclean spirits, and commanded them that they should take nothing for their journey save a staff only, no money, no bread, no money in their purse, but to wear sandals. And he added, do not put on two tunics. அப்பொழுது அவர் பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை இருவர் இருவராக அனுப்பத் தொடங்கினார். அவர்களுக்கு தீய ஆவிகள் மீது அதிகாரமும் அளித்தார். மேலும் பயணத்திற்கு கைத்தடி தவிர உணவு, பை, இடைக்கச்சையில் செப்பு காசு முதலிய வேறு எதையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஆனால் மிதியடி போட்டுக் கொள்ளலாம். அணிந்திருக்கும் அங்கி ஒன்றே போதும் என்று அவர்களுக்கு கட்டளை இட்டார். ஆமென். இன்றைய தியான வசனங்கள் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு அளித்த ஒரு பணி கட்டளை, மிஷன் இன்ஸ்ட்ரக்ஷன். இது இன்று தேவனுடைய பணியை மேற்கொள்ளும் ஒவ்வொரு ஊழியக்காரருக்கும் கொடுக்கப்பட்ட கட்டளையாகும். இது குறித்து சற்று விரிவாக தியானிப்போம். இயேசு தம்முடைய சீஷர்களை இருவர் இருவராக அனுப்பி தேவ ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கும் அசுத்த ஆவிகளை துரத்துவதற்கும் நோயாளிகளை சுகப்படுத்துவதற்கும் அனுப்புகிறார். இது அவர்களின் முதல் தன்னாட்சி ஊழியம், ஃபர்ஸ்ட் இண்டிபெண்டன்ட் மிஷன் ட்ரிப் என்று சொல்லலாம்.
முதலில் அவர் பன்னிருவரையும் அழைத்து அசுத்த ஆவிகளை துரத்த அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறார். பன்னிருவரையும் என்பது 12 அப்போஸ்தலர்களை குறிக்கிறது. அசுத்த ஆவிகளை துரத்த என்பது அவர்கள் மனிதர்களை ஆவிகளின் கட்டுப்பாட்டில் இருந்து விடுவிக்கும்படி அதிகாரம் கொடுத்தார். இந்த அதிகாரம் அவர்களுடைய இயல்பான திறமையால் அல்ல, இயேசுவின் அருளாலும் சக்தியாலும் வந்தது. இது மிஷனரியின் ஆவிக்குரிய சக்தி அவரை அனுப்பியவரிடமிருந்தே வர வேண்டும் என்ற உண்மையை காட்டுகிறது. ஆனால் இன்றைய காலங்களில் சில மிஷனரிகள் இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்யும் பொழுது தன்னுடைய வல்லமை, தன்னுடைய சக்தி என்று பெருமை பாராட்டுவதோடு மக்களுக்கு முன்னால் தம்மை மிக பெரியவராக காட்டிக் கொள்கிறார்கள். இது மிகவும் தவறான காரியம். தேவனுடைய அருளாலும் கிருபையாலும் மட்டுமே எந்த ஒரு மிஷனரியும் அசுத்த ஆவிகளை துரத்த முடியும். அப்படி அவர்கள் துரத்திய பின் தேவனுக்கே அந்த மகிமையை செலுத்த வேண்டும். வழிக்கு பையையாகிலும் அப்பத்தையாகிலும் கச்சையில் காசையாகிலும் எடுத்துக்கொண்டு போகாமல் ஒரு தடியை மாத்திரம் எடுத்துக்கொண்டு போகச் சொல்லியிருப்பதை கவனியுங்கள். அன்றைய நாட்களில் பை என்பது பிச்சை வாங்கும் பை. இயேசு தம்முடைய சீஷர்கள் தங்கள் தேவைகளுக்காக பிச்சை வாங்கும் மனப்பான்மையுடன் செல்ல வேண்டாம் என்று சொன்னார். அப்பம், அதாவது முன்கூட்டியே உணவை எடுத்துச் செல்லாமல் தேவன் வழியிலே கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு செல்ல வேண்டும். காசு, அதாவது பணத்தின் மீது நம்பிக்கை வைக்காமல் தேவனுடைய ஏற்பாட்டின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். ஒரு தடி, இது பயணத்திற்கும் விலங்குகளிலிருந்து காக்கவும் உதவும். இங்கு இயேசு அவர்கள் தேவைகளை தேவன் நிறைவேற்றுவார் என்ற முழு நம்பிக்கையோடு அனுப்புகிறார். அதே நம்பிக்கை இன்று ஊழியத்திற்கு செல்லும் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன செய்வோம் என்ற கவலையோ, கையில் பணம் இருந்தால் நாம் ஏதும் வாங்கிக் கொள்ளலாம் என்று பணத்தின் மீது நம்பிக்கையோ வைக்காமல் தேவனுடைய சுவிசேஷத்தை அறிவிக்கப் போகும் நம்மை தேவன் பார்த்து கொள்வார் என்ற பரிபூர்ண விசுவாசத்துடன் அவர் எடுத்துக்கொண்டு போகச் சொன்ன தடியை மட்டும் கையில் எடுத்துக்கொண்டு உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்ற விசுவாசத்தோடு ஊழிய பணியை தொடர வேண்டும்.
பாதரட்சைகளை போட்டுக்கொண்டு போகவும் 2 அங்கிகளை தரியாதிருக்கவும் என்று சொல்லப்பட்டிருப்பதை கவனியுங்கள். பாதரட்சைகள் பயணத்தில் கால்களை பாதுகாக்க, 2 அங்கிகள் அதாவது அதிக உடை அதிக வசதியை நாடாமல் தேவையானதை மட்டும் எடுத்துச் செல்லுங்கள் என்ற பாடம் இது. மிஷனரி வாழ்க்கையின் எளிமை, சுருக்கம் மற்றும் முழு அர்ப்பணிப்பு என்பதை கற்றுக் கொடுக்கும் வசனம் என்ற தியான வசனங்கள். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் உறுதி அளிப்பதை பிலிப்பு 4:19 வாசிக்கிறோம். இதை பரிபூர்ணமாக விசுவாசித்து ஊழிய பணியை ஆரம்பிக்க வேண்டும். நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே என்று வேதமும் நமக்கு அறிவுறுத்துவதை எபிரேயர் 13:5 வாசிக்கிறோம். தேவ ஊழியம் நம் மனதில் பிரதானமாக இருக்க வேண்டுமே அன்றி இந்த ஊழியத்தில் எவ்வளவு சம்பாதிக்கலாம் என்று சிந்திப்பவர்களாக இருக்கக்கூடாது. மொத்தத்தில் இன்றைய தியான வசனங்கள் மிஷனரி வாழ்க்கையின் 3 முக்கிய கொள்கைகளை கற்பிக்கின்றன. 1, அனுப்புபவரின் அதிகாரம், அத்தாரிட்டி ஆஃப் the sender. 2, தேவனின் பரிவர்த்தனையில் நம்பிக்கை, ஃபெய்த் இன் காட்ஸ் ப்ரொவிஷன். 3, எளிமையும் முழு அர்ப்பணிப்பும், சிம்பிளிசிட்டி அண்ட் டெடிகேஷன். சுருக்கமாக சொல்வதானால், அனுப்புபவர் தேவன், அழைப்பும் அதிகாரமும் தேவனிடமிருந்தே வருகிறது. தேவன் பால் முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். மனித ஏற்பாடுகளின் மீது அல்ல, தேவனின் பரிவர்த்தனையின் மீது நம்பிக்கை. எளிமை மற்றும் சுருக்கம். சுவிசேஷ ஊழியம் உலக ஆசைகள் மற்றும் சுக வசதிகளால் கட்டுப்படக்கூடாது. உண்மையான வெற்றி தேவன் கொடுத்த ஆவிக்குரிய சக்தியினால் மட்டுமே என்பதை ஒருபோதும் மறந்துவிடாமல் அவர் பாதம் பணிவோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
பரலோக தந்தையே, நாங்கள் உம்மால் அனுப்பப்பட்ட சீடர்களாக உமது சுவிசேஷத்தை அறிவிக்க புறப்படுகிறோம். எங்கள் ஆவிக்குரிய அதிகாரமும் பரிவர்த்தனையும் உம்மிடமிருந்தே வருகிறது என்பதை உணர்ந்து செயல்பட கிருபை தாரும். தேவையற்ற சுமைகள் இன்றி எளிமையோடு, திருப்தியோடு, அன்போடு உம்முடைய பணியை செய்வதற்கு எங்களை ஆயத்தப்படுத்தும். எங்கெல்லாம் எங்களை அனுப்புகிறீரோ அங்கெல்லாம் உம்முடைய சத்தியத்தை வெளிப்படுத்த நாங்கள் துணிவுடன் செயல்பட கிருபை தாரும். எங்கள் வாழ்க்கை உம்முடைய நாம மகிமைக்கு சாட்சியாக இருக்க பரிசுத்த ஆவியால் எங்களை நிறைத்து வழி நடத்த எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.